Hi friends, welcome to Top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து P G T R B எக்ஸாமுக்குரிய டெட் எக்ஸாமுக்குரிய தமிழ் டெஸ்ட் கொஸ்டின் இருபது கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். ஸோ டெய்லி இருபது கொஸ்டின் டெஸ்ட் கொடுத்துட்ருக்கோம் டென்த்து ஸ்டாண்டர்ட்லேருந்து, ஓகேங்களா? ஸோ இது பார்த்தீங்கன்னா பதினாறாவது பாட்டு. இதுவரை பதினஞ்சு பாட்டு வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ முன்னாடி கொடுத்துருக்க வீடியோ யாராவது மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுக்குறோம், செக் பண்ணி பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? ஸோ டெய்லி இருபது கொஸ்டின் வந்து டெஸ்ட் எழுதுறீங்க. சப்போஸ் படிக்கவே இல்லை தமிழ் டென்த்து அப்படின்னாலும் இருபது கொஸ்டின் ஒரு தடவை படிச்சுட்டு திருப்பி ஒரு தடவை வீடியோ வந்து டெஸ்ட் எழுதி பாருங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இந்த டெஸ்ட் எழுதுகிற கொஷின்ஸ் வந்து என்றைக்குமே மறக்காது. ஸோ டெய்லி இருபதுனா ஓரளவுக்கு டெய்லி இருபது கொஷின் வந்து எல்லா நாளுமே வந்து படிக்க முடியும். தமிழ் பக்கமே போகாதவங்க கூட டெய்லி இருபது கொஷின் படிச்சிங்கனாலே உங்களுக்கு எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு ஓகே, பிஆர்டி பிஜி டிஆர்பி எக்ஸாமுக்கு, ஓகேங்களா? ஸோ அதனால் தொடர்ந்து வீடியோஸ் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். டெட் எக்ஸாம் படிக்கிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா உங்கள் லாங்குவேஜ் தமிழுக்கு வந்து நம்ம கொடுக்குற வீடியோஸ் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள், ஓகேங்களா? கொஷின்ஸ் வந்து பார்க்கலாம். இன்னைக்குரிய கொஸ்டினை ஃபஸ்ட்டு கொஸ்டின், தேனினும் இனிய நற்செந்தமிழ் மொழியே தென்னாடு விளங்குற திகழும் தென்மொழியே என்று தமிழை சிறப்பித்தவர் யார்? தேனினும் இனிய நற்செந்தமிழ் மொழியே தென்னாடு விளங்குற திகழும் தென்மொழியே என்ற தமிழை தமிழை சிறப்பித்தவர் யார்? ஆன்சர் வந்து சி கா நமசிவாயர். ரெண்டாவது கொஸ்டின், பாவனர் நூலகம் ஒன்றை உருவாக்கியவர் யார்? பாவனர் நூலகம் ஒன்றை உருவாக்கியவர் யார்? ஆன்சர் பி ரா இளங்குமரனார். மூணாவது கொஸ்டின், காலையிலேயே மாலையும் வந்துவிட்டது என ஸ்லேடையாக கூறியவர் யார்? காலையிலேயே மாலையும் வந்துவிட்டது என ஸ்லேடையாக கூறியவர் யார்? ஆன்சர் ஏ கிவா ஜெகநாதன். நாலாவது கொஸ்டின், ஆண்பார் பிள்ளை தமிழுக்கு மட்டும் பொருந்துவது எது? ஆண்பார் பிள்ளை தமிழுக்கு மட்டும் பொருந்தும் பருவம் எது? கீழே இருக்க அந்த நாலுல ஆன்சர் வந்து ஏ சிற்றில் பருவம். அஞ்சாவது கொஸ்டின், வாழையும் கமுகும் தாழ்குலை தெங்கும் மாவும் பலாவும் சூழடுத்து ஓங்கிய என்று சிறுமலை சிறப்பிக்கப்படுகிறது. சிறுமலை வந்து எந்த மாவட்டத்தில் உள்ளது? Answer B Dindigul. ஆறாவது கொஸ்டின், விகுதி பெறாமல் வினை பகுதியே தொழிற்பெயராதல் எந்த வகை தொழிற்பெயர்? விகுதி பெறாமல் வினை பகுதியே தொழிற்பெயராதல் எந்த வகை தொழிற்பெயர்?
ஆன்சர் பி முதனிலை தொழிற்பெயர். ஏழாவது கொஸ்டின், நளியிரு முன்னீர் நாவாய் ஓட்டி வழித்தொழில் ஆண்ட உரவோன் மருக என்ற வரியில் காற்றை சிறப்பித்தவர் யார்? நளியிரு முன்னீர் நாவாய் ஓட்டி வழித்தொழில் ஆண்ட உரவோன் மருக என்ற வரியில் காற்றை சிறப்பித்தவர் யார்? ஆன்சர் டி வெண்ணிக் குயத்தியார். எட்டாவது கொஸ்டின், பின் வருத்தங்கள் என்ற தலைப்பில் காற்றை பாடாமல் விட்டதற்கு வருந்தும் கவிஞர் யார்? பின் வருத்தங்கள் என்ற தலைப்பில் காற்றை பாடாமல் விட்டதற்கு வருந்தும் கவிஞர் யார்? ஆன்சர் டி தேவக்கோட்டை வா மூர்த்தி. ஒன்பதாவது கொஸ்டின், முல்லைப்பாட்டை படைத்தவர் யார்? முல்லைப்பாட்டை படைத்தவர் யார்? Answer D Napputhanar. பத்தாவது கொஸ்டின், பெய்ட்டு என்ற புயலின் பெயரை எந்த நாடு வந்து வழங்கியது? பெய்ட்டு என்ற புயலின் பெயரை எந்த நாடு வந்து வழங்கியது? ஆன்சர் தாய்லாந்து. பதினோராவது கொஸ்டின், பா சிங்காரம் அவர்கள் எங்கு வந்து பிறந்தார்? பா சிங்காரம் அவர்கள் எங்கு பிறந்தார்? ஆன்சர் பி சிங்கம் புணரில. பன்னெண்டாவது கொஸ்டின், தொகைநிலை தொடர் எத்தனை வகைப்படும்? தொகைநிலை தொடர் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் பி ஆறு வகைப்படும். பதிமூணாவது கொஸ்டின், வீசு தென்றல் கொள்களிறு என்பன குறிக்கும் இலக்கண குறிப்பு என்ன? வீசு தென்றல் கொள்களிறு என்பன குறிக்கும் இலக்கண குறிப்பு எது? ஆன்சர் வினைத்தொகை. பதினாலாவது கொஸ்டின், பலர் புகு வாயில் அடைப்ப கடவுணர் வருவீர் உளீரோ என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் எது? பலர் புகு வாயில் அடைப்ப கடவுணர் வருவீர் உளீரோ என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் எது? ஆன்சர் பி குறுந்தொகை. பதினஞ்சாவது கொஸ்டின், சீவலமாறன் என அழைக்கப்படுபவர் யார்? சீவலமாறன் என அழைக்கப்படுபவர் யார்? Answer D Athiveerarama Pandian. பதினாறாவது கொஸ்டின், ஆண்கள் மட்டும் ஆடும் ஆட்டம் எது? ஆன்சர் ஏ தேவராட்டம். பதினேழு, பூத்தொடுத்தல் என்ற கவிதையை படைத்தவர் யார்? பூத்தொடுத்தல் என்ற கவிதையை படைத்தவர் யார்?
ஆன்சர் சி கவிஞர் உமா மகேஸ்வரி. பதினெட்டாவது கொஸ்டின், முச்சி என்பதன் பொருள் என்ன? முச்சி என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் பி தலையுச்சி கொண்டை. பத்தொன்பதாவது கொஸ்டின், ஆடுக என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? ஆடுக என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? ஆன்சர் வந்து பி வியங்கோள் வினைமுற்று. இருபதாவது கொஸ்டின், கம்பரை ஆதரித்த வள்ளல் யார்? கம்பரை ஆதரித்த வள்ளல் யார்? ஆன்சர் வந்து டி சடையப்ப வள்ளல். கம்பரை ஆதரித்த வள்ளல் வந்து சடையப்ப வள்ளல். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தமிழ் டெஸ்ட் கொஸ்டின்ஸ் தான் வந்து பார்த்தோம். ஸோ நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்க அந்த தொடர்ந்து டெஸ்ட் வீடியோஸ் பார்த்தீங்கன்னா தமிழில் டென்த்து ஸ்டாண்டர்டில் இருக்கிறதா நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஸோ நீங்கள் டெட்டுக்கு படிக்கிறீங்க, டிஆர்பிக்கு படிக்கிறீங்க, மற்ற டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் படிக்கிறீங்கனாலும் ஸோ டென்த்து வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். டென்த்தில் இருக்க ஒவ்வொரு பாயிண்ட்ஸுமே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். கொஸ்டின்ஸ் வந்து எப்படி கேட்பாங்க நம்மளால் சொல்ல முடியாது. நம்ம ஒரு ஃபார்மேட்டில் வந்து கொஸ்டின் வந்து படிச்சிருப்போம். ஆனால் அங்கே போய் கொஸ்டின் பேப்பரில் பார்த்தோம்னா நம்ம படிச்சிருக்க கொஸ்டின் ஃபார்மேட்டே ஆன்சர் வந்து கொஸ்டினாக இருக்கும், கொஸ்டின் வந்து ஆன்சராக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால் ஒவ்வொரு கொஸ்டின் படிக்கும்போதுமே புரிஞ்சுட்டு ஆன்சரோட சேர்த்து மொத்தமாக ஒரு லைனாக வந்து படிச்சுக்கோங்க. ஸோ அதனால தான் நம்ம லைன் பை லைன் கொஸ்டின்ஸாக வந்து நம்ம சேனல் வந்து வீடியோஸ் வந்து கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ இயல் வைஸாக லைன் பை லைன் கொஸ்டின்ஸ் வந்து நம்ம சேனலில் ஒவ்வொரு ஸ்டாண்டர்டுக்குரியதும் வந்து தனித்தனியாக வந்து நம்ம கொடுத்துருக்கோம். நம்ம சேனல் ஆரம்பத்துலேருந்து பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். ஸோ நியூ சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து இருக்கீங்க, ஸோ உங்களுக்கு தெரியாது, அதனால் இன்ஃபார்ம் பண்ணுறேன். நீங்கள் ஒவ்வொரு வீடியோலுமே கேட்குறீங்க, டென்த்து கொடுங்க, எயித்து கொடுங்க, நைன்த்து கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டாண்டர்ட் வைஸாக இயல் வந்து கேட்குறீங்க. அதே மாதிரி சயின்ஸு, சோசியல், இங்கிலீஷும் வந்து கேட்குறீங்க. ஓகேங்களா? இங்கிலீஷ் வந்து இப்போ தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ இங்கிலீஷ் வந்து சிக்ஸ்த்து ஃபஸ்ட்டு டேர்ம் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஓகேங்களா? ஸோ அடுத்த டேர்ம் வந்து அடுத்தடுத்து நம்ம தொடர்ந்து சேனலை கொடுத்துட்டு தான் இருப்போம். ஸோ ரெகுலராக வந்து பாருங்கள். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு தேவையான படிக்க வேண்டிய மெட்டீரியல்ஸ் எல்லாமே ஒரு நம்ம வீடியோ ஃபார்மேட்டை நம்ம சேனலில் வந்து இருக்குது, நீங்கள் படிச்சுக்கோங்க. டெய்லி டெஸ்ட் எழுதணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் எங்கே வேணாலும் எப்படி வேணாலும் புக்கில் படிச்சுக்கோங்க, இல்லை மற்ற வீடியோஸில் வந்து படிச்சுக்கோங்க. டெஸ்ட்டு வந்து நம்ம கொடுக்குற டெஸ்ட்டை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிவிட்டு வாங்க. அது நான் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு யூஸ் ஆகும் எக்ஸாமில். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்து பதினேழாவது பார்ட்டில் இருக்க டெஸ்ட் கொஷின்ஸ் வந்து அடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது டெட் எக்ஸாம், டிஆர்பி எக்ஸாம் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறாங்கன்னா நம்ம வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.